பாடு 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 பாடலே. हिंदी हिंदी में हिंदी में गाना बहुत अच्छा गाना है गाना. ஐயா பேரை சித்தர் சிவபெருமான் இருக்காரு. எல்லாருக்கும் எல்லாருக்கும் நம்ம மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காரு. ஐயா வந்து இன்னைக்கு சிரிச்சு நல்லா பேசுறாரு, என்கிட்ட பாட்டு பாடுறாரு. வேற வேற சாங், ஹிந்தி சாங், ஹிந்தி மே கானா பையா, ஹிந்தி மே கானா <laughs> बहुत अच्छा गाना சாமி தேவுடு. ஆ, ஆ, ஆ. அப்பா சொல்றாங்க தெய்வம் இது. இந்த தெய்வத்தை வந்து நிறைய பேர் வந்து பாருங்க, அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நலமுடன் இருக்கலாம், நோய் நொடி இல்லாம இறைவன் அருள்ல. அந்த சாமி நம்ம கிட்ட இருக்காங்க. பாபா பாபா வந்து நீங்க எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம். அப்பா ஊருக்காகிற குலசாமி மாதிரி நமக்கு. ஓம் நமச்சிவாய நம சிவாய நம. அண்ணாமலையானே போற்றி, திருவண்ணாமலை சிவனே போற்றி, பேரை சித்தரே போற்றி. பேரை சித்தர் இங்க வந்தாங்க ஐயா பார்க்காம போக மாட்டேன். இன்னைக்கு என் தெய்வத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதே வந்தேன். எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், எல்லா உயிரினங்களும். ஓகே, நன்றி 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 பாபா. சாய்ராம் சித்தரே. ஓம் நமச்சிவாய நம, ஓம் நமச்சிவாய நம.